யாழ் மாவட்டத்திற்கு சென்ற கம்மெத்த குழாத்தினர் யாழ் கோப்பாய் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட யோகபுரம் கிராமத்திற்கு சென்று மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். சுமார் நூற்று ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை எதிர்நோக்கிய வண்ணம் இந்த கிராமத்தில் வாழ்கின்றனர். கைவிடப்பட்ட வீட்டுத் திட்டம், போதைப்பொருள் பாவனை உள்ளிட்ட பிரச்சினைகளையும் யோகபுரம் கிராம மக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர்.
இப்போ இவர் காலையில் அவருக்கு உழைப்புகள் அதுகள் இல்லை. இப்போ நான் தான் நான் தோட்ட வேலைகளுக்கு போய் அங்கே சாப்பாடு இதெல்லாம் இருக்கிறேன். கிணத்தடியும் எங்களுக்கு இந்த மழை நேரத்தில் தண்ணி போய் போகுது. அதையும் ஒன்றும் செய்ய உதவி இல்லாமல் இருக்கிறோம்.
சுமார் நூற்று ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வாழும் யாழ் ஊரெழு பொக்கணை கிராமத்திற்கும் நமது குழாத்தினர் இன்று சென்றனர். தமது கிராமத்தின் அமைவிடம் தாழ்நில பகுதியில் உள்ளதால் சிறு மழைக்கும் வெள்ளம் ஏற்படுவதாக கம்மெத்த குழாத்தினரிடம் ஊரெழு பொக்கணை கிராம மக்கள் அங்கலாய்த்தனர்.
எங்களுக்கு மழை பெய்தால் வருஷம் வருஷம் தண்ணி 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 வளர்ந்து வந்தால் நாங்களும் குழம்பி பள்ளிக்கு மொழியாக போயிருக்கிறோம். இந்த போன மாதம் ஒரு வெள்ளம் வந்து அதுக்கு முழம்பி பள்ளிக்கெல்லாம் இருந்தாங்க. எங்களுக்கு அந்த மழை பெய்தால் அந்த தண்ணி பிரச்சனையால் கொஞ்சம் சிக்கல்.
இருந்தது. வெள்ளம் சரியான வெள்ளம் தானே. வெள்ளத்துக்கெல்லாம் வெள்ளம்.
கூலி தொழிலை ஜீவனோபாயமாக கொண்ட சுமார் நானூறு குடும்பங்கள் வாழ்கின்ற யாழ் கோப்பாய் பகுதிக்கும் கம்மெத்த குழாத்தினர் சென்றனர்.
நாங்கள் ஒன்பது பேர் இதில் இருக்கிறோம். ஒம் எங்களுக்கு இந்த இருபது வருஷ காலமாக எனக்கு ஒரு அரசாங்க வீடு திட்டமோ அரசாங்க உதவியோ ஒரு நிவாரண காசோ எதுவுமே எனக்கு இல்லை. சரியான நாங்கள் கஷ்டத்தின் மத்தியில் வறுமத்தின் மத்தியில் நான் இந்த பிள்ளைகளை வச்சு கொண்டு மூன்று பிள்ளைகளும் அவளோட பிள்ளைகள் புருஷன் எல்லாம் ஒன்பது பேர் இந்த கொட்டிலுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம்.
யாழ் அக்கறை பகுதி மக்களின் பிரச்சினைகளையும் கம்மெத்த குழுவினர் கேட்டறிந்து கொண்டனர்.
மீனவர்கள் இங்கே எங்கட ஏரியாக்குள்ள வந்து பாரிய இன்னல்களை எங்களுக்கு தந்து கொண்டு இருக்கணும். எங்களால் நிம்மதியாக தொழில் செய்ய இயலாத ஒரு நிலையா இருக்கு.
கம்மெதவின் மற்றொரு குழாத்தினர் நுவரெலியா மாவட்டத்திற்கும் இன்றும் கள விஜயம் செய்தனர். சுமார் ஐம்பத்தைந்து குடும்பத்தினர் வாழும் நுவரெலியா நகர சபைக்குட்பட்ட ரேஸ்கோர்ஸ் குடியிருப்பு பகுதிக்கு சென்ற கம்மெத்த குழாத்தினர் அங்கு மக்களின் பல்வேறு சவால்கள் தொடர்பில் அறிந்து கொண்டனர்.
டொய்லெட் தான் ரெண்டு தான் இருக்குது. டொய்லெட் பிரச்சனை தான் மிச்சமே. முப்பத்தஞ்சு நாற்பது வீடு இருக்கும். டொய்லெட் பிரச்சனை தான். தண்ணியெல்லாம் போன குறைஞ்ச பிற்பாடு தான் வந்து வீடெல்லாம் துப்புரவு.
நுவரெலியா ஒலிஃபண்ட் மேற்பிரிவு தோட்டமே இது. சுமார் இருநூற்று இருபது குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில் உள்ளவர்களின் பிரதான சவால் சுத்தமான குடிநீர். ஒரு தசாப்த காலத்திற்கு மேலாக சுமார் இருபது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தற்காலிக கூடாரங்களில் இங்கு வாழ்கின்றனர்.
இது வந்து நாங்கள் குடிக்கிறதும் இதுதான், துவைக்கிறதும் இதுதான், குளிக்கிறதும் இதுதான்.
எல்லாம் இந்த தண்ணி தானா?
இந்த இந்த ஒரு பத்து குடும்பம் இருக்கும், எல்லாமே இந்த தண்ணி தான்.
மட்டும் டேங்க் எடுத்து வச்சு எடுத்துக்கிறாங்க.
எங்களுக்கு வேற தண்ணியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதை எடுத்து வடிகட்டி தான் நாங்கள் குளிச்சுக்கிறது.
ஆ, இது ஊற்று தண்ணி என்ன அது?
ஊற்று தண்ணிங்க.
நுவரெலியா மாகஸ்தோட்ட பகுதிக்கு சென்ற கம்மெத்த குழுவினர் அங்குள்ள மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர். சுத்தமான குடிநீர் இவர்களின் பெரும் சவாலாக மாறியுள்ளது.
காலையில் பத்து நிமிஷம் கொடுப்பாங்க ஒரு லைனுக்கு. நாலு அஞ்சு லைன் இருக்கு, பத்து நிமிஷம் தான் கொடுப்பாங்க. பத்து நிமிஷம் பிடிக்கிற நேரத்தில் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, உடுப்பு கழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணுறோம். எங்களுக்கு பத்தாது.
வெளிமட முருகஸ் தோட்டத்துக்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர். முன்னூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். பழமையான லயன் வீடுகளிலேயே இவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். காலி மாவட்டத்தின் வத்தகேன தானியாதெனிய கிராமத்திற்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர். இங்குள்ள வீதியும் சேதமடைந்துள்ளது. நான்கு கிலோமீட்டர் நடந்து சென்றே காலி நகருக்கு செல்ல வேண்டிய நிலையை இவர்கள் எதிர்கொண்டுள்ளனர்.